முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஜனவரி 26க்கு மேல் 4 ராசிக்காரர்களுக்கு வெற்றியும் பணமும் வந்து குவிய இருக்கிறது. செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக 4 ராசிக்காரர்களுக்கு பணமழையானது ஜனவரி 26ஆம் தேதியிலிருந்து நடக்க இருக்கிறது. முக்கியமாக செவ்வாய் கிரகங்களின் தளபதியாக இருக்கிறார். இப்பொழுது ஒரு ராசியில் சுமார் 40 முதல் 45 நாட்கள் வரை செவ்வாய் பயணிப்பார். செவ்வாயின் நிலையில் மாற்றம் ஏற்படும் பொழுது அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். இந்த செவ்வாய் மேஷம் மற்றும் விருச்சிக ராசிகளின் அதிபதி ஆவார். இப்படிப்பட்ட செவ்வாய் ஜனவரி 26ஆம் தேதி புதனின் ராசியான மிதுன ராசிக்குள் நுழைய இருக்கிறார். அதுவும் செவ்வாய் வக்ர நிலையில் மிதுன ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இதனால் இந்த செவ்வாயின் தாக்கமானது மேசம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிகளிலும் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி இருக்கும் பொழுது அதில் சிலருக்கு மோசமாக இருந்தாலும் சில ராசிக்காரர்களுக்கு பலவிதமான நல்ல பலன்களையும் நன்மைகளையும் பண ரீதியாக கொட்ட இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது மீன ராசிக்கு சென்றுள்ள செவ்வாயால் நற்பலன்களை பெறப்போகும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். மேச ராசி அன்பர்களே, மேச ராசியின் 3வது வீட்டிற்கு செவ்வாய் சென்று இருக்கிறார். இதனால் இந்த ராசிக்காரர்களின் தன்னம்பிக்கையானது அதிகரித்து காணப்படும். நல்ல நிதி நன்மைகள் கிடைக்க மேசராசிக்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்கிறது. தொழில் ரீதியாக பல சாதனைகளை புரியும் வாய்ப்பும் இருக்கிறது. அது மட்டுமல்ல, மேசராசி அன்பர்கள் பல நாட்களாக பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்து வந்து கொண்டே இருந்திருப்பீர்கள். தற்பொழுது அதற்கு எல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது. இனிமேல் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படவே தேவையில்லை. அப்படி ஒரு நன்மை தற்பொழுது மேசராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. பணியிடத்தில் இலக்குகளை அடைந்து வெற்றி பெறுவதோடு சம்பள உயர்வையும் தற்பொழுது பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க வாய்ப்பு மேசராசி அன்பர்களுக்கு தற்பொழுது இருக்கிறது. இதனால் இனிமேல் மேசராசி அன்பர்களுக்கு நடக்க இருப்பது நன்மை மட்டும்தான். ஜனவரி 26இலிருந்து ஒவ்வொரு நன்மையாக நடைபெற இருக்கிறது. இதனால் மேச ராசிக்காரர்கள் இத்தனை நாட்களாக பலவிதமான கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்து வந்து இருந்தீர்கள். ஜனவரி 26ற்கு மேல் நன்மை மட்டும் பணமழையும் குவிய இருக்கிறது. இதனால் உங்களது குடும்பமே சேர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். அடுத்தபடியாக சிம்ம ராசி. சிம்ம ராசியின் 11வது வீட்டிற்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். இதனால் இந்த ராசிக்காரர்களின் வசதி வாய்ப்புகள் அதிகரித்து காணப்படும். ஒண்ணுமே இல்லாம இத்தனை நாட்களாக சிம்மராசி அன்பர்கள் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை அனுபவித்து வந்து இருப்பீர்கள். இனிமேல் அது எல்லாமே தலைகீழாக மாற இருக்கிறது. நிறைய லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாள் ஆசையானது தற்பொழுது, அதாவது ஒரு நாள் பல நாள் இல்ல, நீண்ட நாள் ஆசை தற்பொழுது நிறைவேற இருக்கிறது. வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை தற்பொழுது தேடி வர இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வணிகர்கள் புதிய ஒப்பந்தங்களால் நல்ல லாபத்தை பெறுவார்கள். நிதி நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் தற்பொழுது ஏற்பட இருக்கிறது. சிம்மராசி அன்பர்களை, உங்களது குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். இத்தனை நாட்களாக நடந்து வந்த தேவையில்லாத அனைத்து பிரச்சனைகளும் நீங்க இருக்கிறது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் பலவிதமான கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்து வந்து இருப்பீர்கள். தற்போது அதற்கெல்லாம் ஒரு முடிவு வந்து விட்டது. இனிமேல் நிதி ரீதியாக ஜனவரி 26லிருந்து உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. நன்மைக்கு மேல் நன்மை ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. சிம்மராசி அன்பர்களை, சிம்மராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவில் தற்பொழுது அதிர்ஷ்டமானது அடிக்க இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டத்தின் காரணமாக நீங்கள் மிகப்பெரிய அளவில் முன்னேற இருக்கிறீர்கள். அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னிராசியின் 10வது வீட்டிற்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். இதனால் கன்னி ராசிக்காரர்களுக்கு இனி வரும் காலம் எல்லாமே அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. பணிபுரிபவர்கள் தங்கள் அலுவலகத்தில் சாதனைகளை மட்டுமே புரிவார்கள். அந்த சாதனைகளால் அவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு அனைத்தும் கிடைக்க இருக்கிறது. கன்னி ராசி அன்பர்களை, தொழிலதிபர்கள் வழக்கத்தை விட நல்ல லாபத்தை இப்பொழுது பெற இருக்கிறீர்கள். நிதி ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. அந்த நிதியின் காரணமாக நீங்கள் மிக பெரிய அளவில் வெற்றிகளை மட்டுமே காண இருக்கிறீர்கள். நிதி ரீதியாக நீங்கள் பலவிதமான கஷ்டங்களை உங்கள் சொந்த பந்தம் நண்பர்களுடன் அனுபவித்து விட்டு வந்து இருப்பீர்கள். இனிமேல் அந்த கஷ்டம் என்பது கன்னிராசி அன்பர்களுக்கு இல்லவே இல்லை. நன்மைக்கு மேல் நன்மை ஒவ்வொன்றாக தற்பொழுது கன்னிராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. அப்படி நடக்க இருக்கும் நன்மை காரணமாக நீங்கள் எங்கேயோ செல்ல இருக்கிறீர்கள். அதிர்ஷ்டம் முக்கியமாக கன்னிராசி அன்பர்களுக்கு ஜனவரி 26லிருந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டம் காரணமாக உங்களது வாழ்க்கையை எப்படி மாற வேண்டுமோ, இத்தனை நாட்களாக எந்த அளவிற்கு நீங்கள் கஷ்டத்தை அனுபவித்தீர்களோ அதற்கு தலைகீழாக உங்களது வாழ்க்கை மாற இருக்கிறது. அடுத்தபடியாக மீன ராசி. மீன ராசி அன்பர்களை, மீன ராசியின் 5வது வீட்டிற்கு செவ்வாய் சென்று இருக்கிறார். இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்க போகிறது. பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் மிக பெரிய அளவில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது.
வேலை தேடிக்கொண்டு இருந்தவர்களுக்கு தற்பொழுது நல்ல ஒரு வேலை தேடி வர இருக்கிறது. அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைப்பதால் வெற்றிகள் வந்து குவிய இருக்கிறது. மீனராசி அன்பர்களுக்கு பரம்பரை சொத்துக்களால் நல்ல நிதி ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. வியாபாரிகளுக்கு நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நிறைய லாபம் வந்து கையில் சேர இருக்கிறது. காதல் வாழ்க்கையில், அதாவது மீன ராசியில் இருக்கும் அன்பர்கள் யாராவது காதலில் இருந்தால் உங்களுக்கு அதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அது மட்டுமல்ல, அது காதல் வாழ்க்கையானது திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. தம்பதியருக்கிடையே, கணவன் மனைவிக்கு இடையே பிணைப்பு ஆனது அதிகரித்து காணப்படும். நீண்ட நாட்களாக கணவன் மனைவிக்கு இடையே விரிசல் ஏற்பட்டு இருந்திருக்கும். தற்பொழுது அந்த விரிசல் அனைத்தும் நீங்கி நீங்கள் இருவரும் சேர்ந்து மீனராசியில் பிறந்த அன்பர்களே மகிழ்ச்சியான வாழ்க்கையை உங்கள் உறவுடன் சேர்ந்து நீங்கள் வாழ இருக்கிறீர்கள். மீனராசி அன்பர்களுக்கு சில நாட்களாகவே தேவையில்லாத சிலரால் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை ஒவ்வொன்றாக வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அந்த பிரச்சனைக்கு எல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது. இனிமேல் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படவே தேவையில்லை. முக்கியமாக செவ்வாய் பெயர்ச்சி நடக்க இருப்பதால் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் வெற்றியும் பணமும் காத்து கொண்டு இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நிதி ரீதியாகவே பலவிதமான கஷ்டங்களை எல்லோரும், அதாவது மேசராசி, சிம்ம ராசி சரி, கன்னிராசி, மீனம் 4 ராசிகளும் பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்து வந்திருப்பீர்கள். தற்பொழுது அதற்கு எல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது. இனிமேல் நீங்கள் எதை பற்றியும் நினைத்து கவலைப்படாமல் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். உங்களது வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் இத்தனை நாட்களாக எவ்வித கஷ்டத்தை நீங்கள் அனுபவித்து வந்தீர்களோ அதற்கெல்லாம் தலைகீழாக தற்பொழுது மாற இருக்கிறது. அதனால் எதை பற்றியும் இனிமேல் நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. அப்படி ஒரு நன்மை, சந்தோஷம் மட்டும்தான் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் காணப்படும். முக்கியமாக நடக்க இருக்கும் செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக தான் இது எல்லாம் நடக்க இருக்கிறது. இந்த 4 ராசி தவிர மற்ற ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் தாக்கம் ஏற்படும். முக்கியமாக இந்த 4 ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. இதனால் குடும்பத்துடன் சேர்ந்து 4 ராசிக்காரர்களும் மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.